உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஒவ்வொரு வயதினரும் தினசரி எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும்? இது குறித்து அமெரிக்க நோய் தடுப்பு மையம் ஒரு பட்டியலை வெளியிட்டுள்ளது. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினசரி முறையான உடற்பயிற்சி, உணவுகளுடன் சரியான தூக்கமும் அவசியமானதாக இருக்கிறது. சரியான தூக்கமின்மை மன அழுத்தம், இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்பட்டு மாரடைப்பு அபாயங்கள் வரை ஏற்படுத்தலாம் என்கின்றனர் மருத்துவ நிபுணர்கள். தினசரி வாழ்வில் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும் என்பது அவரவர் வயதிற்கு ஏற்ப மாறுபடுகிறது. இது குறித்து ஆய்வு நடத்திய அமெரிக்க நோய் தடுப்பு மையம் எந்தெந்த வயதினர் எவ்வளவு நேரம் தூங்கினால் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் என ஒரு பட்டியலையும் வெளியிட்டுள்ளது. பிறந்த குழந்தைகள் முதல் மூன்று மாதம் குழந்தைகள் தினசரி பதினான்கு முதல் பதினேழு மணி நேரம் தூங்க வேண்டும். நான்கு மாதம் முதல் பனிரெண்டு மாதம் வரையிலான குழந்தைகள் பனிரெண்டு முதல் பதினாறு மணி நேரம் தூங்க வேண்டும். ஒரு வயது முதல் இரண்டு வயது வரை குழந்தைகள் பதினொன்று முதல் பதினான்கு மணி நேரம் வரை தூங்க வேண்டும். மூன்று முதல் ஐந்து வயதுடைய குழந்தைகள் பத்து முதல் பதிமூன்று மணி நேரம் தூங்க வேண்டும். ஆறு முதல் பனிரெண்டு வயதுடைய சிறுவர் சிறுமியர் ஒன்பது முதல் பனிரெண்டு மணி நேரம் தூங்க வேண்டும். பதிமூன்று முதல் பதினேழு வயதிற்குட்பட்டோர் தினசரி எட்டு முதல் பத்து மணி நேரம் தூங்கலாம். பதினெட்டு முதல் அறுபது வயது வரை உள்ளோர் தினசரி ஏழு மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தூங்கலாம். அறுபத்து ஒன்று முதல் அறுபத்து நான்கு வயதிற்குட்பட்டோர் தினசரி ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் தூங்க வேண்டும். அறுபத்து ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்கலாம். இவ்வாறு தூங்குவதால் அந்தந்த வயதிற்கேற்ப உடல்நிலையை ஆரோக்கியமாக வைத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக அந்த ஆய்வின் மூலமாக கூறப்பட்டுள்ளது.